அண்ணா கிட்ட பிடிக்காத விஷயம் இதுதான். உண்மையை கூறிய ஜிவி பிரகாஷ் தங்கை பவானிஸ்ரீ. பிரபல இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷின் உடன் பிறந்த தங்கைதான் நடிகை பவானிஸ்ரீ.
இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சேதுபதி நடிப்பில் வெளியான.
வெளியான க பே ரணசிங்கம் திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதன்பின் பவானி ஸ்ரீ சுதா கொங்கரா இயக்கிய பாவக்கதைகள் ஆந்தாலஜி தொடரில் நடித்து இருந்தார். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சூரி நடிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த விடுதலை படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். தற்போது விடுதலை இரண்டு, நண்பன் ஒருவன் வந்த பிறகு போன்ற படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். சமீபத்தில் பவானி ஸ்ரீயின் அண்ணன் ஜிவி பிரகாஷ் மனைவி சைந்தவியை பிரிந்துள்ள செய்தி இணையத்தில் பெரியளவில் பேசப்பட்டது. இதுகுறித்து பலர் விமர்சித்து பேசி வரும் நிலையில் பவானி ஸ்ரீயும் காரணம் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் விடுதலை படம் வெளியான போது பவானி ஸ்ரீ அளித்த பேட்டியொன்றில் அவரிடம் பிடிக்காத விஷயம் என்ன என்று கூறியிருக்கிறார். அண்ணன் எனக்கு ரொம்பவும் சப்போர்ட்டாக இருப்பார். சில நேரங்களில் போன் பார்த்துக் கொண்டிருந்தால் இந்த உலகத்தையே மறந்துவிடுவார். அவரிடம் ஏதாவது ஒன்று பேசி அதற்கு பதில் வரவில்லை என்றால் அப்போதுதான் என்னது என்று ரியாக்ஷன் கொடுப்பார் என்று பவானி ஸ்ரீ கூறியிருக்கிறார்.